அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையால் அதிகாலை எழுந்து அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தான். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகள் தவறுகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தருவானாக. எல்லா தீங்குகள், ஆபத்துகள், விபத்துகள், திடீர் மரணங்கள், சிறுவயது மரணங்கள், மருத்துவமனை செலவினங்கள், எல்லா விதமான அசம்பாவிதங்களொட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் படித்து கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ளவும் அதன் பரக்கத்தால் இருலக வெற்றியை பெறுவதற்கும் அல்லாஹ் நமக்கு நசீவை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் ஸல்லல்லாஹு கிதாபு Saum அல் ஃபஸ்லுல் அவ்வல். அன் அபீ ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு கால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற நபித்தோழர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இதா தஹல ரமலானு ஃபுத்திஹத் அபுவாபு ஸமாஇ, ரமலான் மாதம் துவங்கிவிட்டால் வானத்துடைய வாசல்களை அல்லாஹ் வானத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது. ஃபி ரிவாயத்தின் ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா, வேறு அறிவிப்புகளில் சொர்க்கத்தினுடைய வாயில்கள் திறக்கப்படுகின்றன என்று வந்துள்ளது. ஒலிக்கத் அபுவாபு ஜஹன்னம், இன்னும் நரகத்துடைய வாயில்கள் மூடப்படுகின்றன. சுல்சிலத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன என்று வேறு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஃபி ரிவாயத்தின் ஃபுத்திஹத் அபுவாபு ரஹ்மா, வேறு அறிவிப்புகளில் ரஹ்மத்துடைய வாயில்கள் திறக்கப்படுகின்றன என்று வந்துள்ளது. முத்தஃபக்குன் அலைஹி. இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லீம் என்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவாயிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஒரு ஊரிலே பெரிய மனிதர் வசதியால் அல்லது கல்வியால் அல்லது அதிகாரத்தால் உயர்ந்த மனிதர் என்று எல்லோராலும் போற்றப்படுகிற ஒருவர் ஒரு ஊருக்கு வருகிறார் என்றால் அவருக்காக, அவர் வருகைக்காக, அவரை வரவேற்பதற்காக, அவரை சந்தோஷப்படுத்துவதற்காக அவர் வரக்கூடிய இடம் முழுவதும் அலங்காரம் செய்யப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்படும். உலகத்தினுடைய வளமை நம்முடைய இந்த காலத்தில் அதில் அதிகமாகவே மக்கள் ஈடுபடுகிறார்கள். ஒரு சின்ன கிராமத்திற்கு அதிகாரியோ அல்லது யாராவது எம்பி எம்எல்ஏ வந்தால் கூட அவரை வரவேற்கும் வண்ணமாக அந்த ஊரையே ஜோடித்து வைப்பதும் அதை ஆங்காங்கே அங்கே கட்டவுட்டுகள் வைப்பதும் என்றெல்லாம் நம்முடைய காலத்தில் நாம் நிறைய பார்க்கிறோம். அப்படி என்றால் இந்த ஹதீஸில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்புடைய மாதமான ரமலான் மாதம், ஒரு நோன்புக்காகவே அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம் ரமலான் மாதம். 12 மாதங்களில் ரமலான் என்கிற அந்த உயர்ந்த மாதத்தை நோன்பை கொண்டு குர்ஆனை கொண்டு கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். அடியார்கள் எல்லாம் இந்த ரமலானுடைய மாதத்திலே அமலுக்கு தயாராகிறார்கள். அமலுடைய தேட்டத்தை அவர்கள் முன்னெடுத்து செல்ல இருக்கிறார்கள் என்கிற அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பு என்கிற அந்த மாதத்தை தாங்கியுள்ள ரமலான் என்கிற அந்த மாதத்தை அல்லாஹ்வும் கண்ணியப்படுத்துகின்றான். அல்லாஹ்வும் அதை அலங்காரம் விடுகின்றான். அல்லாஹும் அந்த மாதத்திற்கென்று பிரத்யேகமான பல சிறப்புகளை வைத்திருக்கிறான். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ரமலான் மாதம் வந்துவிட்டால் வானத்துடைய வாயில்கள் திறக்கப்படுகின்றன, சொர்க்கத்தினுடைய வாயில்கள் திறக்கப்படுகின்றன. வானத்துடைய வாயில்களும் சொர்க்கத்துடைய வாயில்களும் திறக்கப்படுகின்றன என்றால் என்ன அர்த்தம்? நம்ம வீட்டு கதவை திறந்து வைக்கிற மாதிரி இப்போ அல்லாஹ்வும் சொர்க்கத்து வாயில்களை வானத்து வாயில்களை திறந்து வைக்கிறானா என்றால் இதனுடைய கருத்து அல்லாஹ் அவனுடைய அதிகமான அருள்களை அடியார் மீது பொழிவதற்கு தயாராகின்றான். எல்லா காலங்களிலும் அல்லாஹ் அடியார் மீது அன்புள்ளவன், அல்லாஹ் கிருபையுள்ளவன். அவனுடைய கருணை கிருபை சதாவும் நம்மோடு ஒட்டியிருக்கிறது. நம்முடைய உள்ரங்கம் வெளிரங்கம் நம்முடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ்வுடைய அருள் அவனுடைய அன்பு ஒட்டியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் இல்லாவிட்டால் நிச்சயமாக நாம் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழவே முடியாது. குறிப்பாக மூமின்களிடத்தில் அல்லாஹ்வுடைய அருள் நிரம்பவே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நாம் யாருக்காவது நோய் வந்து விட்டாலோ கஷ்டங்கள் சிரமங்கள் வரும்போது நாமெல்லாம் அதை வேறு விதமாக பார்ப்போம், அல்லாஹ் என்னை சோதிக்கிறான் என்று. ஆனால் உண்மையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களில் கூறியிருக்கிறார்கள், அல்லாஹ் ஒரு அடியானை விரும்பினால் அவரை சோதிப்பான் என்று. அந்த சோதனை பல வகையிலே இருக்கும். பொருள் ரீதியாக, உடல் ரீதியாக, பிள்ளைகள் ரீதியாக என்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய சோதனை. ஏனென்றால் அல்லாஹ் அவரை விரும்புகின்றான். அப்போது சோதனையிலே உள்ளாக்கப்பட்டவருடைய ஒவ்வொரு காரியத்திலும் கூட அல்லாஹ் அருளை வைத்திருக்கிறான். அந்த அருள் என்னவென்பதை போக போக சோதனைக்குள்ளாக்கப்பட்டவருக்கு அல்லாஹ் விளக்குவான். அப்படி எல்லா காலத்திலும் எல்லா மனிதரிடத்திலும் அல்லாஹ்வுடைய அருள்கள் அன்பு இருந்தாலும் கூட ரமலான் என்ற பிரத்யேகமான அந்த ஒரு மாதத்தில் அல்லாஹ்வுடைய அருள் அலைகளை கூடவே அதிகமாகவே அல்லாஹ் இறக்கி கொண்டே இருக்கின்றான். அந்த மாதத்திற்கென்று தனி சிறப்புகளில் ஒன்று அல்லாஹ் தன்னுடைய அருள்களை அதிகமாக பொழிவது. அதே போல இந்த வார்த்தையினுடைய கருத்தாக இப்படியும் விளக்கம் எழுதுகிறார்கள் அறிஞர்கள், துவாவினுடைய வாசலை அல்லாஹ் திறந்து வைக்கிறான். அடியார் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் அதிகமாக அங்கீகரிக்கிறான் என்று அர்த்தம். ரமலானை கையேந்தி பிரார்த்திக்கும் போது மற்ற மாதங்களை காட்டிலும் மற்ற மாதங்களிலும் அல்லாஹ் கபூல் செய்கிறான், ரமலானில் பிரத்யேகமாக அதிகமாகவே கபூல் செய்கிறான். அதே போல அதிகமாக அடியார்கள் நன்மை செய்வதற்குண்டான வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். சொர்க்கத்தினுடைய வாயில்களை திறந்து வைக்கிறான் என்றால் சொர்க்கத்தினுடைய அமல்களை அடியார்களுக்கு அல்லாஹ் லேசாக்கி தருகின்றான். நரகத்தினுடைய வாயில்களை மூடுகிறான் என்றால் நரகத்தினுடைய அமல் செய்வதை அல்லாஹ் கஷ்டமாக ஆக்குகின்றான். சொர்க்கத்து அமல்கள் லேசாகவும் நரகத்து அமல்கள் கஷ்டமாகவும் அல்லாஹுவால் ஆக்கப்படுகிறது. காரணம் அந்த மாதத்திற்கான தனி சிறப்பு. பாருங்கள், ரமலானில் எல்லா காலத்திலும் அமல் செய்கின்றோம். ஆனால் ரமலானிலே அமல் செய்வது போல அவர் எந்த மாதத்தை அமல் செய்வது கிடையாது. ரமலானில் எல்லா இபாதத்தையும் செய்கின்றோம், கூடுதலான நேரம் செய்கின்றோம், விரும்பி செய்கின்றோம், ஆசைப்பட்டு செய்கின்றோம், செய்யாத பொழுது வருத்தப்படுகின்றோம். இயற்கையாகவே அது நமக்கு வந்து விடுகின்றது இல்லையா? ரமலானிலே நோன்பு இருக்கின்றோம். இந்த நோன்பை குறித்து நேற்று சொன்னோம்.
நீண்ட நேரம் ஒரு இபாதத் தொடர்ந்து தொடர்பரியான 14 மணி நேரம் அதை விட கூடுதலாக என்றால் அது நோன்பு தான். அதே போல தொழுகை எடுத்துக்கொள்ளுங்கள், ஃபர்ல் அல்லாத நிறைய தொழுகைகள் தொழுகின்றோம். குறிப்பாக இரவு நேர தொழுகை, தராவி தொழுகை ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம், அதைத் தொடர்ந்து கியாமுல் லைல் தொழுகை, அதற்கப்புறம் தஹஜ்ஜத் தொழுகை, இதெல்லாம் உலகமெல்லாம் குறிப்பான இடத்தில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் இது போன்ற தொழுகைக்கான முக்கியத்துவம், ஆர்வம் மற்ற காலங்களை விட அதிகமாக இருக்கிறது இல்லையா? அதே போல் குர்ஆன் ஓதுகின்றோம். மற்ற காலத்தில் தொடுவோமா அப்படின்னு சொல்ல முடியாது, எடுத்து கூட பார்க்க மாட்டோம். ஆனால் எத்தனை குர்ஆன்களை முழுவதுமாக ஓதிக்கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவரும் அவருடைய நேரத்துக்கு தகுந்தார் போல. அதில் குறிப்பாக தாய்மார்கள், பெண்கள் உலகமெங்கிலும் நிறைய குர்ஆன்களை போட்டி போட்டு கொண்டு வாழ்கிறார்கள். நம்முடைய மஹல்லாவில் கூட அல்ஹம்துலில்லாஹ் கடந்த 2 வருடங்களில் நாம் பார்த்தோமே, நிறைய குர்ஆன்களை 20க்கும் மேற்பட்ட குர்ஆன்களை ஒரே பெண் ஓதியிருந்த இந்த நிகழ்ச்சியெல்லாம், அற்புதங்கள் எல்லாம் நாம் நம்முடைய மஹல்லாவிலே பார்த்தோம். இப்போ குர்ஆனுடைய அந்த இன்பம், அதே போல ஜக்காத் ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தர்மம் எவ்வளவு ரமலானிலே எல்லா மஹல்லாவிலும் எல்லா பள்ளிவாயில்களிலும் நிறைய அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக மற்ற காலங்களில் கொடுத்தாலும் கூட பிரத்யேகமாக ரமலானிலே கொடுத்தாலும் கூடுதலாக நன்மை கிடைக்கும் என்றெல்லாம் தர்மத்தை ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறார்களா? எவ்வளவு தர்மங்கள் கொடுக்கப்படுகிறது. இதுதான் ரமலானிலே அல்லாஹ் சொர்க்கத்தை வாயில்களை திறந்து வைக்கிறான், வானத்து வாயில்களை திறந்து வைக்கிறான் என்பதற்கான கருத்து. அடுத்து அல்லாஹ் ரமலானில் அமல் செய்வதற்கு தோதுவாக, இபாதத்தில் இருப்பதற்கு தோதுவாக எல்லாவற்றையும் செய்கின்றான். நரகத்தினுடைய அமல்களை கடுமையாக்குகின்றான். நரகத்துக்கு போகக்கூடிய அந்த அமல்களை அல்லாஹ் கடினமாக்குகின்றான். நரகத்திற்கு அமல் செய்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஷைத்தானை அல்லாஹ் விலங்கிடுகின்றான். ஷைத்தானுக்கு விலங்கிடுகிறான் என்றால் என்ன அர்த்தம்? அடியானுடைய உள்ளத்திலிருந்து ஷைத்தானுடைய ஊசலாட்டலை எடுத்து விடுகின்றான். ஷைத்தான் அடியானை கெடுக்கின்ற அந்த ஊசலாட்டத்தை விட்டு அல்லாஹ் அடியானை காப்பாற்றுகின்றான். அதே போல் சில அறிஞர்கள் விளக்கம் சொல்லும்போது, உண்மையிலேயே ஷைத்தான்களை அல்லாஹ் விலங்கிட்டு கடலில் கொண்டு போய் வீசிடுறான் ரமலான் மாதத்தை. அப்புறம் ரமலான் முடிஞ்சதும் அந்த ஷைத்தான்களை விலங்கிடப்பட்டவர்களை அவிழ்த்து விடுகிறான் என்றும் சில அறிஞர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். ரமலானுக்காக, ரமலான் இபாதத் செய்வதற்காக ஷைத்தான் அவனுடைய சூழ்ச்சி கடுமையானது. அவனுடைய சூழ்ச்சியிலே மாட்டித்தான் பல பேர் கெடுதியிலே போய் கொண்டிருக்கிறோம்.
அப்போ அந்த சூழ்ச்சி ரமலான்ல இருக்கக்கூடாது. ரமலான் வந்து அடியார்கள் அமல் செய்யும்போது ஷைத்தானுடைய தீண்டுதல்கள், அவனுடைய வசூசாக்கள் குறைந்திருக்க வேண்டும். இருக்க அறவே இருக்கக்கூடாததற்காக அல்லாஹ் முயற்சி செய்து ஷைத்தானுடைய கட்டுக்கோப்பாக கட்டி வைக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய உயர்ந்த மாதம் அந்த நோன்புடைய ரமலானுடைய மாதம். இப்போது நம்ம ஒன்று சிந்திக்கணும். ரமலான் அல்லாஹ் நரகத்தினுடைய வாயில்களை மூடிவிட்டு நரகத்துடைய அமல்களை கஷ்டமாக்கிறான், ஷைத்தான்களுக்கு விலங்குகிறான் என்றால் அவர் ரமலான்லையும் தப்பு நடந்துக்கிட்டு தானே இருக்குது, ரமலான்லையும் தப்பு செய்கிறவங்க தானே செய்கிறாங்க, ரமலான்லையும் மது குடிக்கிறவங்க இருக்கிறாங்க, ரமலான்லையும் சினிமா பார்க்கறவங்க இருக்கிறாங்க, ரமலான்லையும் சண்டை போடுறவங்க இருக்கிறாங்களே, அவர் ரமலான்லையும் தொழுகு வராதவங்க இருக்கிறாங்களே, ரமலான்லையும் நோன்பு வைக்காதவங்க இருக்கிறாங்களே அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரலாம் மனதில். பாருங்கள், சைத்தானை எல்லாம் விடங்கிட்டு விழுந்தான் என்பது உண்மை. அதில் மனிதனை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் அவன் தவறிலே போவதற்கு காரணமாக இருக்கின்றன. நாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி என்ற மிகப்பெரிய மார்க் அறிஞர் சொல்லுவாங்க, இஹ்யா உலூமித்தீன் என்ற ஒரு பெரிய கிதாப், ஆன்மீக கிதாப் அது. அதில் நிறைய விஷயங்கள் எழுதியிருக்கிறாங்க. இதில் அவங்க சொல்கிற ஒரு செய்தி, மனிதனுக்கு மூன்று விரோதிகள் இருக்கிறாங்க. அதாவது இன்சானி சலாசத்துன், மனிதனுக்கு மூன்று விரோதிகள். ஒன்று துன்யாவு, அவனுடைய துன்யா. ரெண்டாவது ஷைத்தானுடைய ஷைத்தான். மூன்றாவது நஃப்ஸு, அவனுடைய நஃப்ஸு. இப்போ நம்ம மூன்று எதிரிகளோடு போட்டி போட்டு நம்மை பக்குவப்படுத்தித்தான் இறை வழிபாட்டிலே வர வேண்டும். இதெல்லாம் நமக்கு அல்லாஹ் கொடுத்த சோதனை. எல்லாத்தையும் தாண்டித்தான் இபாதத் செய்யணும். ஷைத்தான், நஃப்ஸு, துன்யா. அசாயிமான் சொல்கிறாங்க, அவனுடைய துன்யாவை அவன் ஜுகுதை கொண்டு பாதுகாத்து கொள்ளட்டும். பற்றற்ற தன்மை, துன்யாவில் அதிகமாக விழுந்துடாம, துனியாவிலே மோகம் கொன்றாம, கொஞ்சம் பற்றற்று தன்னை ஒதுக்கி, துனியாவிலிருந்து ஒதுக்கி வைத்து அவன் துனியாவுடைய காரியங்களை அதிலிருந்து தீங்கையில் போகாமல் பாதுகாக்கட்டும்ன்றாங்க. இரண்டாவது ஷைத்தான், ஷைத்தானுக்கு மாறு செய்வதன் மூலமாக அவனிடத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளட்டும். மூன்றாவது நஃப்ஸு, நஃப்ஸில் ஏற்படக்கூடிய மனோ இச்சைகள், உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆசைகள், தீமைகளை எல்லாம் இந்த நஃப்ஸும் உருவாக்கும். அப்போ அந்த நஃப்ஸை கட்டுப்படுத்துவதன் மூலம், சகவத்துகளை, மனோ இச்சைகளை கட்டுப்படுத்துவதன் மூலமாக நஃப்ஸிடமிருந்து அவன் தவிர்த்து கொள்ளட்டும் என்று கசாலிமா அழகாக சொல்லுவாங்க. அப்போ இதில் மூன்று விஷயங்கள், ஷைத்தான், நஃப்ஸு, துன்யா. இதில் ரமலான்ல அல்லாஹ் கட்டி போடுறது ஷைத்தானு தான். அப்போ மற்றவங்க தப்பு செய்கிறாங்களே, இப்போ நோம்பாளிகள் நோன்பு வச்சு நஃப்ஸை கட்டுப்படுத்திக்கிறாங்க. நேற்று இப்போ சொன்னோம்ல, நஃப்ஸு விரோதி, அந்த நஃப்ஸை நோன்பு வச்சு கட்டுப்படுத்திக்கிறாங்க. நோன்பு வைக்காத அவங்க சைத்தான் ஊசலாட்டம் இல்லாவிட்டாலும் நஃப்ஸு என்கிற அந்த தீமையை ஏவக்கூடிய மன இச்சைகளை ஏற்படக்கூடிய அந்த தவறுகள் மூலமாக சில பேர் கெட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி காலமெல்லாம் தவறிலேயே இருந்தவங்க ஒரு மாசத்துல டக்குன்னு உடனே விட்டணும்டா அது சில பேருக்கு சிரமமாக இருக்கும். அதனால ஒன்று ரெண்டு ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி நஃப்ஸுக்கு அடிமையாகியோ நஃப்ஸு சொல்ல கேட்டோ அல்லது அவங்கள்ட்ட இருந்த கெட்ட பழக்கம் மூலமாகவோ தப்பு செய்வாங்க. அதனால அந்த ஒரு சிலவையினுடைய தவறு என்பது இந்த ஹதீஸுக்கு முரணாக ஆகாது. அப்போ அல்லாஹ் சைத்தானை விலங்கிடுகிறான் என்பதெல்லாம் உண்மை. ஒரு சில பேர் செய்யக்கூடிய அந்த தவறு இது போன்ற ஹதீஸ்களுக்கு முரணாகாது என்பதை விளங்கிக் கொள்வோம். இப்படிப்பட்ட உயர்ந்த ரமதான் மாதத்தை நாம் அடைந்து அல்லாஹ்வுடைய அருள் அலைகளை நாம் அதிகமாக அடைந்து கொள்ளக்கூடிய வாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நமக்கும் உலக மக்கள் முஸ்லிம்கள் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன்.